Hi friends, welcome to the channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெரினா பேயில் இருக்கிற அவுட்டர் ஏரியாவை தாங்க இன்றைக்கி ஃபுல்லாக கவர் பண்ணி எடுத்திருக்கோம். இந்த வீடியோவில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது, சிங்கப்பூரில் இப்படிலாம் பில்டிங்ஸ்லாம் இருக்குதா போ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிங்கப்பூரில் இருக்கிற மிக முக்கியமான இடத்துல இதுவும் ஒன்றுங்க, இந்த மெரினா பே ஏரியாங்க. இந்த இடத்துல பில்டிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ உயரம் உயரமாக இருக்குங்க. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பார்த்தா ஃபுல்லாக பில்டிங்ஸாக தான் இருக்கும். அவ்வளோ பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். இதை பற்றி தான் இன்றைக்கி ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிறோம். அங்கே இருக்குது பாருங்கள், இதுதான் மெரினா பே சென்ஸுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற எல்லா பில்டிங்ஸ். நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு பேர் வந்து ஆர்ட் சயின்ஸ் மியூசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்குள்ளே கொஞ்சம் மியூசியம் பொருள்லாம் நிறையா இருக்கும் போல். இதுக்குள்ளே பார்க்க வேண்டியதெல்லாம் இது வந்து கீழே கிரவுண்ட், அது அண்டர் கிரவுண்ட் வரைக்கும் இருக்குது. நான் மேலேருந்து உங்களுக்கு ஷூட் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. இங்கே கீழே போயிட்டு பார்க்கலாம், அதுக்கு வழி இருக்குது இங்கே. நீங்கள் அது வழியாக போயிட்டு அங்கே இருக்கிறது எல்லாத்தையுமே வந்துட்டு பார்க்கலாம். இதுதாங்க இந்த மெரினா பேல இருக்கிற அத்தனை பில்டிங்ஸும் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குங்க இங்கே பார்க்குறதுக்கு. இங்கே இதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்துட்டு உங்களுக்கு சின்ன தாமரை மாதிரி வச்சு அதில் ஒரு குளம் மாதிரி வச்சுருக்காங்க. அந்த குளத்துல தான் இந்த தாமரை பூவெல்லாம் வச்சு செடியெலாம் வச்சு பாதுகாத்துக்கிட்டு வராங்க. இப்போ ஆப்போசிட்டில் பார்க்குறது எல்லாமே பில்டிங்ஸுங்க. இங்கே இருக்கிற அந்த மெரினா பேயில் இருக்கிற பில்டிங்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. இதை அப்படியே நீங்கள் வாட்ச் வீடியோ ஃபுல்லாக பாருங்களேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்களேன். இங்கே பார்க்குறீங்கள, இதுதாங்க மெரினா பேயில் உள்ளது பெரிய, இந்த சிங்கப்பூரில் உள்ள பெரிய ராட்டினங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க அந்த ராட்டினம் எல்லாமே.
Yes, can. One, two, three. One, two, three.
இதுதாங்க Marina Bay சாண்ட்ஸ் பில்டிங். நம்ம ஆளுங்க எல்லாம் கப்பல் பில்டிங் அப்படின்னு சொல்லுவோம். 3 பில்டிங் பெருசு பெருசாக இருக்குது. அதில் வந்துட்டு மேலே கப்பல் வடிவமைப்பில் ஒரு இது அமைப்பே வச்சுருக்காங்க. அது மேலே நிறைய என்டர்டைன்மெண்ட் இருக்குது. அதில் அது அங்கேயும் போகலாம். அங்கேயும் போயிட்டு அந்த என்டர்டைன்மெண்ட்டை என்ஜாய் பண்ணலாம். அதில் ஸ்விம்மிங் பூல்ஸு, ரெஸ்டாரண்ட்டு, அது மாதிரி நிறைய விஷயம் அங்கேயும் இருக்குது. அங்கேயும் போகலாம். அது வந்துட்டு அந்த பில்டிங் ஒன் ஆஃப் the பில்டிங்கில் போயிட்டு நம்ம டிக்கெட் எடுக்கணும். சில ஃப்ரீ என்ட்ரியும் இருக்குது. அது மூலயமா நம்ம அக்சஸ் பண்ணி அங்கே போகலாங்க. இங்கெல்லாம் பாருங்கள், பில்டிங்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பெரிய பெரிய பில்டிங். மேலே வந்துட்டு மேகமூட்டத்தோட அந்த பில்டிங் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. இங்கே கீழே இருக்கிறது அந்த ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா, நாம் இங்கே இருக்கிறது வந்துட்டு மேல் ஸ்டெப்ஸில் இருக்கும். அங்கே கீழே வந்துட்டு இன்னொரு ஃப்ளோர் மாதிரி கீழே இறங்கி போகும். அதுவும் பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு அங்கே கீழே வரைக்கும் இறங்கி போயிட்டு நீங்கள் வந்துட்டு பார்க்கலாங்க. அதுக்கு வாக்கிங் போகிறதுட்டு அதுக்கெல்லாமே அங்கே ஃபெசிலிட்டி இருக்குது. அந்த வழியாக பார்க்கலாங்க. அந்த பக்கம் பார்க்குறது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கடல் நடுவில் ஒன்று வச்சுருப்பாங்க. நான் பிறகு அதை காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இங்கே தெரியுது பாருங்கள், இதுதான் சிங்கப்பூரோட சின்னங்க சிங்கம். அந்த சிங்கம் வாயிலேருந்து தண்ணி ஊற்றுங்க. அதுவும் இங்கே தான் இருக்குது. அது நமக்கு ஆப்போசிட்லேயே இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்குது பாருங்கள். இதுதாங்க இந்த மெரினா பே சாண்ட்ஸில் இங்கே வந்துட்டு அவங்க நைட்டில் வந்துட்டு ஒரு 8 மணிக்கு லைட்டிங் ஷோ நடத்துவாங்க. இந்த லைட்டிங் ஷோ வந்து இந்த தண்ணியிலேருந்து வரும். இந்த பைப்லாம் இருக்குது பாருங்கள். இந்த பைப்பு தான் வந்துட்டு அவங்க தண்ணி பீய்ச்சி அடிப்பாங்க. நல்லா ஃபோர்ஸாக வரும். அதில் வந்து அந்த நின்றுக்கிட்டு இருக்குல்ல, அது மூலயமா உங்களுக்கு லைட் இம்ப்ரெஷன் வருங்க. அந்த லைட் இம்ப்ரெஷன் இந்த தண்ணி அடிக்கிறது ரெண்டுமே சேர்ந்து ஒரு ஷோவாக அவங்க நடத்துவாங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க. அது நைட் நேரத்தில் பண்ணுவாங்க. நான் இன்னும் ஒரு வீடியோவில் இது ஃபுல்லாக நைட் விஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அது ஒரு வீடியோவாக போடுறேன் நான் உங்களுக்கு. இந்த ஏரியா தாங்க, இந்த பைப்பு அது எல்லாமே தான் சேர்ந்து தாங்க அந்த ஷோ நடக்கும். நல்லா சூப்பராக இருக்குங்க அது நைட்டில். நான் நைட்டு அந்த வீடியோ போடுறேன், அதை பாருங்கள்.
இன்னொன்று இங்கே ஒரு விஷயம் நான் இப்போ தாங்க நோட் பண்ணேன். இது வந்து அந்த ஸ்டெப்ஸ் உங்களுக்கு இந்த பிளாட்ஃபார்ம் போட்டு வச்சுருக்காங்க. அந்த பிளாட்ஃபார்ம் வந்துட்டு இவங்க ஜாக் மூலயமா தான் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, ஜாக் மாடலில் பண்ணியிருக்காங்க. நானே இப்போ தான் அது பார்த்தேன். உங்களுக்கு தேவைன்னா அதை ஹைட் பண்ணிக்குவாங்க, வேணான்னா அதை இறக்கிக்குவாங்க போல். அந்த மாதிரி சிஸ்டமில் தான் அது பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குங்க இது. இங்கே பாருங்களேன், ஒரு பெரிய ட்ரோன் வந்து யாரோ ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இது சிங்கப்பூரில் இது வந்துட்டு அஃபிஷியலாக இதுமாரி லைசன்ஸ் இல்லாமல் இது பண்ணக்கூடாதுங்க. அது அஃபிஷியல்ஸ் மட்டும்தான் அந்த ட்ரோன்லாம் இங்கே சிங்கப்பூரில் அலௌடு. ஸோ அநேகமாக இது வந்து அஃபிஷியலாக யாரோ தான் ட்ரோன் விட்டு பறக்க விட்டுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேங்க. இதுதாங்க சிங்கப்பூரில் ஃப்ளோட்டிங் ஆப்பிள் ஷோரூம். சிங்கப்பூரில் 3 இடத்துல தான் ஆப்பிள் அஃபிஷியல் ஷோரூம் இருக்குது. அதில் ஒன்று இது. இது வந்து மெரினா பேல இதில் இது ரீசெண்டாக தான், இதுதான் லாஸ்ட்டாக இப்போது கட்டினது. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா தண்ணிக்கு நடுவில் தாங்க இருக்கும் இது, இந்த ஆப்பிள் ஷோரூமு. இது வந்துட்டு அக்சஸ் வந்து 2 பக்கம் இருக்குது. ஆக்சுவலாக இங்கே மேலேருந்தே உங்களுக்கு வந்துட்டு அக்சஸ் உள்ளே போகலாம், வழி இருக்கும் உள்ளே போகிறதுக்கு. அது இல்லாமல் என்ன பண்ணோம், கீழே அண்டர் கிரவுண்ட்லேயும் அக்சஸ் இருக்குங்க. அதை நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இதில் வந்து அண்டர் கிரவுண்டில் நீங்கள் அக்சஸ் அண்டர் கிரவுண்டு போகணும் அப்படின்னா இது பில்டிங்க்கு உள்ளே போயிட்டு அங்கேருந்து பேஸ்மெண்ட் போயிட்டு அங்கேருந்து தாங்க நீங்கள் வந்துட்டு இந்த ஆப்பிள் ஷோரூம் உள்ளே போக முடியும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஃப்ளோர்லேயே ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயே உங்களுக்கு வந்துட்டு இங்கேயும் வழி இருக்குது உங்களுக்கு. அந்த வழியை நான் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இவ்வளோ சூப்பராக கட்டி வச்சுருக்காங்க. இங்கே அப்படி தாங்க எல்லாமே காசை போட்டு கொட்டுவாங்க. எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் காசு செலவு பண்ணி நல்லா பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க, நல்லா சூப்பராக பண்ணுவாங்க. டிசைன்ஸு உங்களுக்கு எல்லாமே வந்துட்டு ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். அதுதான் இங்கே மெயினான விஷயமே, எல்லாத்தையுமே அட்ராக்ஷனாக பண்ணுவாங்க. இதுதாங்க நான் சொன்ன என்ட்ரன்ஸு. இந்த ஃப்ளோர் லெவலில் கூட இந்த என்ட்ரன்ஸ் வழியாக நீங்கள் உள்ளே போயிட்டு ஷோரூம் உள்ளே போய் விசிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் இது வந்துட்டு பேஸ்மெண்ட் மூலயமாவும் உங்களுக்கு அக்சஸ் இருக்குது. பேஸ்மெண்ட் மூலயமா நீங்கள் உள்ளே போகணுன்னா அது வந்துட்டு கீழே அந்த பில்டிங்க்கு உள்ளுக்கு போயிட்டு அங்கே பேஸ்மெண்ட் போயிட்டு அங்கே இருந்துட்டு நீங்கள் வந்துட்டு இந்த ஆப்பிள் ஷோரூம் உள்ளே போகிற மாதிரி இருக்குங்க. இது பாருங்கள், இந்த இடத்துல உங்களுக்கு போட்டு சவாரி கூட இருக்குங்க. ஆப்போசிட்டில் இருக்குது அது எல்லாமே போட்டு சவாரி பிளேஸு. அங்கே வேணும்னா ஆப்போசிட் போயிட்டு அங்கே டிக்கெட் எடுத்து போட்டு சவாரியும் பண்ணிக்கலாங்க.
The Apple store देखिए।
இதுதாங்க மெரினா பே சேண்ட்ஸோட ஆர்கிடெக்ட். எப்படி நல்லா இருக்குது பாருங்கள், சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே போனால் நம்ம இதையும் பார்க்கலாங்க, அங்கே தான் இருக்குங்க இது. இதுதாங்க இங்கே மெரினா பே சேண்ட்ஸில் கீழே ஒரு சின்ன ஒரு நீர்வீழ்ச்சிங்க. நான் ஏற்கனவே உங்களுக்கு போன வீடியோவில் காமிச்ச மாதிரி இதுதாங்க அது மேல் டாப் வியூ. இது மேலேருந்து பார்க்குற வியூவுங்க. இங்கேருந்து தண்ணி போய்கிட்டு இருக்கும், தண்ணிக்கு இங்கேருந்து போயிட்டு கீழ் வழியாக தண்ணி ஊற்றுங்க. இதுதான். ஓகேங்க, இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தனா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். Thanks.